Hi viewers, welcome to Kavi ஆரோக்கிய உணவுகள். இன்றைக்கி செய்ய போகிறது dosa. சாதாரண dosa இல்லை, ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு நம்ம அரைச்ச இட்லி மாவுலேயே இந்த தோசையை ஊற்ற போகிறோம். இந்த dosa ஊற்றி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி கொடுத்து நல்ல ருசியாக சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த dosa எப்படி ஊற்றுறது? நம்ம வீட்டில் இருக்கிற கல்லில், சாதாரண கல்லுலேயே நம்ம இந்த தோசையை நல்லா பெருசாக அழகாக ஊற்றலாம். வாங்க பார்க்கலாம். தேங்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதான். சுவையான தேங்காய் சட்னி செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த தேங்காய் சட்னி. அதுக்கு வேண்டிய பொருள் என்னென்ன போட்டு செய்யணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன். மொதல் வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் இந்த தேங்காய் வந்து பழைய தேங்காயாக இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காவை தான் எடுத்து செய்யணுன்னா நம்ம வந்து அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு வராது. தேங்காய் சட்னி வேணும்னா அப்பயே நம்ம தேங்காவை ஃப்ரெஷ்ஷான தேங்காவை உடச்சி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். அதனால நான் எனக்கு எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு அடுத்தது ரெண்டு டீஸ்பூனு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப பொட்டுக்கடலை எடுக்கக்கூடாது. தேங்காய் சட்னிக்கு பொட்டுக்கடலை எவ்வளோ குறைவாக எடுக்கிறோமோ அப்போ தான் அந்த சட்னியும் ருசியாக இருக்கும். பொட்டுக்கடலை நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா சட்னி வந்து மாவு மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற தேங்காய் சட்னி கிடைக்காது. அதுக்கு தேவையான பச்சை மிளகாய், எங்கள் வீட்டுக்கு தேவை இத்தனை பச்சை மிளகாய் வேணும்னு நான் இதை எடுத்திருக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான அளவு காரம் எவ்வளவோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க நீங்கள் பச்சை மிளகாயை. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சும் இந்த வெங்காயமும் கட்டாயம் தேங்காய் சட்னியில் சேர்த்திங்கன்னா இந்த சட்னி ரொம்ப ருசியாக இருக்கும். இதை அப்படியே நான் மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிட்டு வரப்போகிறேன். வச்சு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அதே தோசைக்கல்லை நல்லா வைங்க, தொடச்சிட்டு வைங்க. கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம dosa ஊற்ற போகிறோம். எப்படி ஊற்றுறோம்னு நான் காமிச்சு தரேன் பாருங்கள். தோசையை வந்து சல்லு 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 நம்ம வேகமாக தேய்க்கணும். பொறுமையாக தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா மாவு வெந்து வெந்து உருண்டையாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம வேகமாக அது தேய்க்கிறப்போ கல் ஃபுல்லாக நம்ம அந்த தேய்ச்சி கொண்டுட்டு வந்துடலாம் இந்த மாவை. பாருங்க, இப்போ கொஞ்சம் அதை நம்ம வேக விடணும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அதுக்கு தேவையான நல்லெண்ணெயோ நெய்யோ நம்மளுக்கு எது இருக்கோ வீட்டில் அதை ஊற்றி நம்ம இந்த தோசையை சுட்டு எடுக்கலாம். நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு வீட்டில் கொடுத்து எல்லாருக்கும் அசத்துங்க. இப்போ இதுக்கு மேலே நெய்யோ நல்லெண்ணெயோ நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நல்லா சுற்றி ஊற்றி விட்டு தோசையை எடுக்க வேண்டியது தான். மொறு மொறுன்னு ருசியான dosa ரெடி. இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன் dosa மேலே. நல்லா அந்த மாவெல்லாம் அமுத்தி கொடுங்க. அப்படி தேய்ச்சி விட்டால் தான் எங்கெங்கே மாவெல்லாம் இல்லாமல் சமமாக வெந்து dosa நம்மளுக்கு மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நான் தோசையை திருப்ப போகிறேன். தோசையை திருப்ப போகிறேன்னா அதை வந்து நம்ம திருப்பி போடக்கூடாது. இதுவே நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு சைட்லேருந்து இன்னொரு பாதி அப்படியே மடக்கும். மடக்கி எடுத்தோம்னா dosa பாருங்கள் இவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள்.